வணக்க மக்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கும் குறைவா இருக்கக்கூடிய நிலையில ஆளும் கட்சியான திமுகவோட கூட்டணி வைக்க பெரிய கட்சி முதல் சிறிய கட்சி வர நான் இன்னும் போட்டி போட்டு வராங்க. அந்த பக்கம் அதிமுகவுக்கு பாஜக தவிர யாருமே ஆதரவு கொடுக்காத நிலையில இந்த பக்கம் திமுகவுக்கு ஆதரவு பெருகிக்கிட்டே போகுது. இந்த நிலையில தான் திமுகவோட புதிய ரெண்டு கட்சிகள் கூட்டணி வைக்க போறாங்களா, அவங்க யாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுல முதலாவதா பார்த்தோம்னா இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் மன்சூர் அலிகான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல்ல வேலூர் தொகுதியில சுயேட்சையா போட்டியிட்டு இருந்தாரு. இந்திய ஜனநாயக புலிகள் அப்படின்ற பெயர்ல கட்சி நடத்தி வந்திருந்தாலும் அதுக்கு தேர்தல் ஆணையம் ஒப்புதல் அளிக்காததால சுயேட்சையா போட்டியிட்டாரு. அவருக்கு பழாப்பழ சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. பழாப்பழ சின்னத்துல வாக்கு கேட்டு வேலூர் தொகுதி முழுக்க தீவிரமா பிரச்சாரம் பண்ணி வந்தாரு மன்சூர் அலிகான். தேர்தலுக்கு முன்னதா பிரச்சாரத்தின் கடைசி நாளன்னைக்கு மன்சூர் அலிகானுக்கு நெஞ்சுவலி வந்து மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டாரு. அதுக்கப்புறம் சென்னையில மேல் சிகிச்சை மேற்கொண்டு குணமடைஞ்சு திரும்பி வந்தாரு. தமிழ்நாட்டுல வாக்குப்பதிவு முடிவடைஞ்சதும் இந்திய ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் மன்சூர் அலிகான் காங்கிரஸ் கட்சியில இணைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையை சென்னை சத்தியமூர்த்தி பவன்ல நேர்ல சந்திச்சு கடிதம் கொடுத்திருந்தாரு. தேர்தல் ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே மன்சூர் அலிகான் கட்சியை கலைக்க தயாரானது பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. ஆனா இப்போ பாஜகவை ஆதரிக்கும் கூட்டணியில இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் பாசிச கட்சிகள் தான். திமுக தான் திரும்பவும் வரும். சட்டசபை தேர்தல்ல திமுகவை ஆதரிச்சு கால் தடம் பதிகிற அளவுக்கு நான் பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, முதன்மை பொதுச் செயலாளர் துரை வைகோ மற்றும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்துச்சு. குறிப்பா துரை வைகோ மற்றும் மல்லை சத்யா இடையில உச்சகட்ட மோதல் ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து வைகோ மற்றும் துரை வைகோ மேல பல்வேறு குற்றச்சாட்டுகளை மல்லை சத்யா முன் வச்சிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் மல்லை சத்யா மதிமுக இருந்து தற்காலிகமா நீக்கப்பட்டிருந்தாரு. அதுக்கு விளக்கமும் கேட்கப்பட்டிருந்துச்சு. இதனையடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதி மல்லை சத்யா மதிமுக இருந்து நிரந்தரமா நீக்குவதா வைகோ அறிவிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி புதிய கட்சியை தொடங்க இருக்கிறதா மல்லை சத்யா அறிவிச்சிருந்தாரு. இந்த நிலையில சென்னை அடையாற்றுல தன்னுடைய ஆதரவாளர்கள் முன்னிலையில மல்லை சத்யா புதிய கட்சியை தொடங்கியிருக்காரு. திருப்பூர் துரைசாமி, நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் முன்னிலையில தன்னுடைய புதிய கட்சியின் பெயரை திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு மல்லை சத்யா. அதாவது கட்சியின் பெயர்ல திராவிடம், மறுபக்கம் வெற்றி கழகம் இருக்க வேண்டும் அப்படின்ற நோக்குல திவேகா அப்படின்னு உருவாக்கப்பட்டிருக்கிறதாவே தெரியுது. கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகத்தை போல கட்சியின் பெயர் அமைந்திருக்குது. தமிழக வெற்றி கழகத்தை சுருக்கமா தவெக அப்படின்னு கூப்பிடலாம். அதே இந்த கட்சியை சுருக்கமா திவேகா அப்படின்னு அழைக்கலாம். அதே மாதிரி tvk அப்படின்றத மாதிரி tvk அப்படின்னு அழைக்கலாம். அதே போல புதிய கட்சி தொடங்கினாலுமே தன்னுடைய முழு ஆதரவும் திமுக கூட்டணிக்கு தான் அப்படின்னு மல்லை சத்யா தெரிவிச்சிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.